கோவையில் இரத்தினபுரி கோ கோ கிளப் சார்பாக நடைபெற்ற மாவட்ட அளவிலான கோ கோ போட்டியில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ, மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். கோவை இரத்தினபுரி கோ கோ கிளப் சார்பாக மாவட்ட அளவிலான கோ கோ போட்டி கவுண்டர் மில் பகுதியில் உள்ள புனித ஜான் போஸ்கோ மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. முன்னதாக போட்டி துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக சென்ட்ரல் எக்சைஸ் மற்றும் ஜிஎஸ்டி சூப்ரிடெண்ட் ஸ்னேகா பிரின்சி கலந்து கொண்டு போட்டியை துவக்கி வைத்தார். இதில் கௌரவ அழைப்பாளர்களாக புனித ஜான் போஸ்கோ பள்ளியின் முதல்வர் மற்றும் தாளாளர் ஆயர் பிச்சை ராபர்ட் கலந்து கொண்டார்.
அனைவருக்கும் வணக்கம். எங்களோட கோகோ கழகம் வந்து இரத்தினபுரி கோகோ கழகம் வந்துட்டு ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எங்கள் கழகம் வந்துட்டு வருஷம் வருஷம் கோகோவை அடுத்த லெவல் எப்படி கொண்டு போகலான்னு பிளான் பண்ணி நடத்தி வந்துட்டு இருக்கோம். இது வந்து மெயினாக பள்ளி மாணவ மாணவிகளுக்காக நடத்தி கொண்டு வந்துக்கிறோம். இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா under fourteen boys and girls category நடத்தி கொண்டிருக்கிறோம். இதுக்கு வந்து எங்களுக்கு உதவி வந்து சென்ட் ஜான் போஸ்கோ மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் உதவி இருக்காங்க. எங்க கழகம் வந்துட்டு எங்களோட மெயின் மோட்டிவ் என்ன பார்த்தீங்கன்னா, எங்க கோகோ கேமை அடுத்த லெவல் கொண்டு போறது எங்க மெயின் மோட்டிவ், சரிங்களா? மெயின் என்னன்னா பள்ளி மாணவ மாணவிகள் அடுத்த லெவல் போகணும். அதாவது மாவட்ட லெவல்ல இருந்து மாநில லெவலும், மாநில லெவல்ல இருந்து தேசிய லெவலுக்கு போய் பங்கு பெற்றுக்கணும். அதுக்காக எங்க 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 சைடுல என்ன பண்ண முடியுமோ நாங்க பண்ணி கொண்டு இருக்கிறோம். இருந்த அனைத்து ஸ்பான்சர்களுக்கும் ரொம்ப நன்றி நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இதை நாங்கள் வருஷம் வருஷம் நாங்கள் கண்டக்ட் பண்ணிட்டே இருப்போம். எதுக்காக அப்படின்னா கோகோவை அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்காக பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆஹ்
ஸ்கூல் பார்ட்டிசிபேட் பண்ணது.
ஆஹ் இந்த இந்த வருஷம் நாங்க கண்டக்ட் பண்ண எங்க டோர்னமெண்ட்ல கிட்டத்தட்ட பாய்ஸ் கேர்ள்ஸ் சேர்த்து ஐம்பத்தி நாலு டீம் கலந்துக்கிறாங்க. ஐம்பத்தி நாலு டீம்ல கலந்துக்கிட்டு செகண்ட் வந்து அதுல பெஸ்ட் எயிட் டீமுக்கு வந்து செமிஃபைனல் ஃபைனலும் விளையாட போறாங்க. அனைத்து இதுக்கும் ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட், ஃபோர்த் நாலு பிரைஸ் தர போறோம். எல்லாத்துக்கும் பெஸ்ட் அஃபண்டர்.